To eradicate anti-Christian bias. About time, right? Anti-Christian bias.
டிரம்பின் துணிச்சலான நடவடிக்கை, கிறிஸ்தவத்தை பாதுகாக்க புதிய குழு. பிப்ரவரி 6ஆம் தேதி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிறிஸ்தவ சுதந்திரத்தை பாதுகாக்கும் ஒரு நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். அரசு நிர்வாகத்தில் காணப்படும் கிறிஸ்தவ விரோத மனப்போக்கை எதிர்க்க இந்த புதிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சட்டத்துறை அமைச்சர் தலைமை தாங்குவார். மேலும் முக்கியமான அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் கிறிஸ்தவ சுதந்திரத்தை பாதுகாக்கும் கொள்கைகளை ஆராய்ந்து தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை பரிந்துரைப்பார்கள். இது அமெரிக்க அரசியல் வட்டாரங்களில் கடுமையான விவாதங்களை எழுப்பியுள்ளது. சிலர் இதனை கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சிறப்பு சலுகையாக இருக்கலாம் என்றும் கிறிஸ்தவ நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான முடிவு என்றும் பாராட்டுகிறார்கள். சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் தேவனை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் என்று கூறப்பட்டது போல், அமெரிக்க அரசின் இந்த செயல்பாடுகள் கிறிஸ்தவ நம்பிக்கைக்கும் அதன் சமூகத்திற்கும் எந்த அளவுக்கு பாதுகாப்பளிக்கும் என்பதை காலம்தான் பதிலளிக்க வேண்டும். அமெரிக்க அரசின் இந்த முடிவுக்காக நாம் ஜெபிப்போம்.
தேவனே, கிறிஸ்தவ விரோத மனப்போக்கை அகற்றி கிறிஸ்தவ நம்பிக்கையை பாதுகாக்கும் இந்த ஆணைக்கு நன்றி. அமெரிக்க அரசின் புதிய பணிக்குழுவுக்கு ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் அளித்து உம்மை மகிமைப்படுத்தும் தீர்மானங்களை எடுக்கட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.